அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சர்வே ஒன்றை நிர்வாகிகள் மூலம் எடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அரசின் டாப் தலைகள் சிலர் நிதித்துறை தரப்பிடம் இது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த வருடம் சட்டசபை தேர்தல் வரும் நிலையில் இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்படும் வரும் பெருமிகும் ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். மனித குலத்திற்கு அடித்தளமாக விளங்கி உணவளித்து வரும் விவசாயி பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாக தமிழாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகையை ஒட்டி தமிழர் திருநாள் பொங்கலை ஒட்டி பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிய ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர், பொருளில்லா அட்டைதாரர் தவிர்த்து ஏனைய குடும்பங்கள் அட்டைதாரருக்கு அனைவருக்கும் 5000 ரூபாய் பொங்கல் பரிசு நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளன்னைக்கு வழங்கப்படும் என தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மாநிலத்தின் நிதிநிலை காரணமாக அதிகாரிகள் சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் நிதி பற்றாக்குறை ஒரு பெரிய கவலையாக உள்ளது. மேலும் அரசு ஏற்கனவே பல நலத்திட்டங்கள், மானியங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கணிசமாக நிதியை ஒதுக்கியுள்ளது. அதோடு மகளிர் உதவித்தொகை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நிதி நெருக்கடி காரணமாக 5000க்கு பதிலாக 3000 ரூபாய் வழங்க அதிகாரிகள் ஆலோசனை வழங்கியதால் ஸ்டாலின் அதை ஏற்றுக்கொண்டு 3000 ரூபாய் வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மகளிர் உதவித்தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றன. நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து மகளிர் உதவித்தொகை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. புதிய பட்டியல் அறிவிக்கப்பட்டவுடன் டிசம்பர் 13ஆம் தேதி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு மாதம் உதவித்தொகை 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த நடவடிக்கை ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதி சுமையை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் சென்றடைந்துள்ளது. இந்த விரிவாக்கம் மூலம் ஆரம்ப கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய அல்லது காலக்கெடுவை இழந்த அதிகமான பெண்கள் சென்றடைய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக மக்கள் நலத்திட்டங்கள் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சர்வே ஒன்றை நிர்வாகிகள் மூலம் எடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அரசு ஊழியர் கொண்ட சிறப்பு குழு ஒன்று வீடுகளுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு குடும்பத்தினரிடம் பேச உள்ளது. படிவத்தை சமர்ப்பித்தவுடன் QR குறியீடு வழங்கப்படும். அதில் கோரிக்கையின் நிலையை அறிய முடியும். அவர்களுக்கு இருக்கும் கோரிக்கைகளை கேட்டு அதன் அடிப்படையில் உடனடி தீர்வு அல்லது தேர்தல் வாக்குறுதிகளை திமுகவினர் இதை வழங்குவார்கள் என்று ஆளும் திமுக தரப்பு கூறியுள்ளது. நன்றி.